மக்களே, இந்த ட்ரம் டாஸ்கில் எனக்கு வந்து ஒருத்தவங்க வந்து பாவமாக தெரிஞ்சாங்க. யாரா அப்படின்னா அது வந்து சௌந்தர்யா தான். ஏன் அப்படின்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து மாற்றி மாற்றி வந்து கிழிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக வந்து மாற்றி மாற்றி எல்லாத்தையும் தான் வந்து கிழிச்சிருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து ஒருத்தங்களை வந்து அட்டாக் பண்ணாங்க. யார் அப்படின்னா அதுதான் சௌந்தர்யா. சௌந்தர்யாவை பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி வந்து அடிக்கிறாங்க. யார் அடிச்சது அப்படின்னா முத்து, தீபக்கு, விஷால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சுற்றி சுற்றி வந்து சௌந்தர்யாவுடைய ஃபோட்டோ வந்து மாற்றி மாற்றி வந்து கிழிச்சிட்டே வந்தாங்க. சௌந்தர்யா வந்து கத்துறாங்க, பாவமாக இருக்குது அவங்க கத்திக்கின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து வரும்போது சொல்லும்போது கத்தின்னு வராங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சௌந்தர்யா வந்து போட்டு அடித்த விஷயத்தான் நம்மளால் வந்து பார்க்கும்போது. அதுக்கப்புறம் பவித்ரா பார்த்தீங்கன்னா மஞ்சரி அட்டாக் பண்ணாங்க. அருண் பார்த்தீங்கன்னா ஜாக் வந்து அட்டாக் பண்ணாங்க. மாற்றி மாற்றி வந்து அட்டாக் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு அந்த கேம்லேருந்து அவுட் ஆகி வெளியில் போனது யார் அப்படின்னா வந்து சௌந்தர்யா தான். Because என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா சௌந்தர்யா வந்து என்ன சொல்ல ஒரு பாயிண்ட் வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. அதனால் வந்து வெளியில் வந்து முடுக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாரும் சேர்ந்து அவளை வந்து அட்டாக் பண்ண மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் இது வந்து இண்டிவிஜுவலாக இருந்தது வந்து நல்லா இருக்காது, நம்ம வந்து டீமாக வந்து போடுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ஒரு பாயிண்ட்டை போடுறதுனால மூணு மூணு பேர் சேர்ந்து டீம் வந்து பிரிக்கிறாங்க. Arun, Muthu, Jack, Rayan, Vishal, sound, Manjari, Pavi, Deepak அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து வந்து பிரிக்கிறாங்க. என்னதான் வந்து எல்லாரும் வந்து சேர்ந்து பிரித்தாலுமே இந்த இடத்துலையும் வந்து என்ன ஆகுது அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு எகைன்ஸ்டாக எல்லாருமே தான் இருந்தாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். மாற்றி மாற்றி சௌந்தர்யாவை அடிச்சு அடியில் சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா விழிப்பெதுங்கி எப்பா சாமி நான் வெளியிலே போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் நிற்கிறாங்க. வெளியில் போய் நிற்கும்போது கூட பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு அப்ராணி மாதிரி பாவம். அந்த ஃபேமிலி ரவுண்டுக்கு முன்னாடி நல்லா இருந்தாங்க, சிறப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் வந்து கொடுத்துக்கின்னு ஜாலியாக இருந்தாங்க. ஆனால் அந்த ஃபேமிலி வந்ததுக்கப்புறமா சௌந்தர்யா அந்த ஆக்ஷன்ஸு, அந்த ஆஷா வந்து பேசுறது, கோவப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாமல் போன மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. Because என்ன அப்படின்னா இந்த லவ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க இந்த இடத்துல வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னாவே அவங்க மேலே ஒரு நல்ல ஒப்பீனியன் இருந்திருக்குமோ என்னவோ எனக்கு வந்து தெரியல. பட் இந்த ஃபேமிலி ரவுண்ட்ஸ், அதுக்கப்புறம் அந்த இடத்துல ப்ரப்போசல், இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரை டேமேஜ் பண்ணிருச்சோன்னு எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது கமெண்ட்ல போடுங்க.